Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. இன்றைக்கும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு rice recipe தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து நிறைய நான் ரைஸ் ரெசிபிஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதுலேயும் வந்து அரப்ஸ் ரைஸ் வந்து நிறையவே போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணால் அது கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து அந்த லிங்க்கை பின் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு அரபிக் ரைஸ் டிஷ் தான் வந்து இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த ரைஸுக்கு வந்து புலாஃப் ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து நம்ம மற்ற ரைஸல் மாதிரி நிறைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. குயிக்காக கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸை வச்சே இந்த ரைஸை செஞ்சிடலாம். நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த ரைஸுக்கு முதல்ல தேவைப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே நான் ஒரு எயிட் ஹண்ட்ரட் கிராம்ஸ் மாதிரி நான் சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த சிக்கனை மீடியம் சைஸில் மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த சிக்கனை நான் கொஞ்சம் மெரினேட் பண்ணி வைக்க போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஹாஃப் லெமன் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்க மாதிரி எடுத்து அதில் ஜூஸையும் கொஞ்சம் புழிஞ்சுக்கோங்க. அதோடய ஒரு டூ டீஸ்பூன் மாதிரி சால்ட்டையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கு பின்னாடி ஒரு ஒன் டீஸ்பூன் பெப்பரையும் சேர்த்து இதை நல்லா மெரினேட் பண்ணிக்கொள்ளணும். இந்த மெரினேஷனை பொறுத்த வரைக்கும் வேறு எந்த ஒரு ஸ்பைசஸுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. நம்ம சேர்த்திருக்க இந்த மூணு இன்க்ரீடியன்ஸை மட்டுமே வச்சு இதை நல்லா மெரினேட் பண்ணினாலே போதும். சிக்கனை நல்லா மெரினேட் பண்ணியாச்சு. இப்போ இந்த சிக்கனை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மாதிரி நான் ரெஸ்ட்டில் விடுறேன். ஜாஸ்தி நேரம் தேவையில்லை, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லாவே போதும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கான ரைஸ் தான் வந்து நான் கொஞ்சம் ஊற வைக்க போகிறேன். நான் இங்கே டூ கப்ஸ் மாதிரி பாஸ்மதி ரைஸ் எடுத்து தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஸோ இதை நல்லா ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடணும். இப்போ இந்த ரைஸை நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் மாதிரி வாட்டரில் ஊற வச்சு தான் எடுக்க போகிறேன். நம்ம எப்பயுமே வந்து பிரியாணிக்கோ எதுக்குமே வந்து பாஸ்மதி யூஸ் பண்ணும்போது நம்ம இதே மாதிரி இல்லையா ஃபாலோ பண்ணுவோம். ஸோ இதுலேயுமே வந்து எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இல்லை. இதே மெத்தடே நம்ம ஃபாலோ பண்ணால் போதும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் பெரிய பேனாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம எல்லாமே வந்து இந்த ஒரே பேனில் தான் செய்ய போகிறோம். ஸோ அப்போ கொஞ்சம் பெருசாக இருந்தால் கொஞ்சம் செய்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த பேனில் நான் ஒரு ஹாஃப் கப் மாதிரி ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கு பின்னாடி நம்ம மெரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் எல்லாத்தையுமே அதோடய சேர்த்துக்கொள்வோம். இந்த ரைஸுக்கு வந்து நம்ம இந்த சிக்கனை கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நம்ம ஜாஸ்தியாக நார்மலாக ஆயிலில் விட்டு ஃப்ரை பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த அளவுக்கெல்லாம் இல்லாமல் சும்மா லைட்டாக வந்து வெளியில் இருக்கக்கூடிய அந்த லேயர் வந்து கொஞ்சம் லைட்டாக ப்ரௌனாக வரக்காட்டி ஃப்ரை பண்ணால் போதும். சிக்கனை ரெண்டு சைடையுமே நல்லா திருப்பி போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மெரினேஷனுக்கு எட் பண்ணியிருக்க அந்த பெப்பர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பேனில் அடியில் வந்து கொஞ்சம் ஸ்டிக்காக இருக்குது இல்லையா, ஸோ அதை பற்றி எந்த ஒரு வரையுமே பட தேவையில்லை. ஏன்னா நம்ம ரைஸு அது எல்லாமே வந்து சேர்ந்து வரும்போது அந்த மசாலாவும் சேர்ந்து எல்லாமே ரைஸோடு மிக்ஸ் ஆகி ஃபுல் பேனுமே வந்து ஃபுல்லாகவே க்ளீன் ஆயிரும்.
சிக்கன் வந்து இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும். இதுக்கு பின்னாடி நம்ம மற்ற தேவையான விஷயங்களை வந்து இதோடய சேர்த்துக்கொள்ளலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நான் ரெண்டு பெரிய கேரட்ஸாக எடுத்து இந்த மாதிரி தின் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரிஜினல் புலாஃப் ரைஸில் பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு ஸ்பைசஸுமே சேர்க்க மாட்டாங்க. பட் இங்கே வந்து நான் கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கணுன்றதுக்காக வேண்டி தான் இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு மூணு பட்டை, ஒரு மூணு ஏலக்காய், அதே மாதிரி கராம்பு இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ஏன்னா அந்த ஃப்ளேவர் கொஞ்சம் இருக்கணுன்றதுனால தான் நான் எனக்கு அந்த ஸ்பைசஸே சேர்க்குறேன். ஸோ அந்த ஸ்பைசஸை நாங்கள் ஃப்ரை பண்ண சிக்கனோடையும் சேர்த்துக்கொள்வோம். அதோடைய சைடில் பார்த்தீங்கன்னா வந்து நான் கொஞ்சம் மீடியம் சைஸில் ஒரு ரெண்டு அனியன் மாதிரி கொஞ்சம் ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அதையுமே இதோடு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அனியன் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வரக்காட்டியும் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதில் கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வர மாதிரி இருந்தாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அனியன் வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு இல்லையா? ஸோ இந்த டைமில் நான் கட் பண்ணி வச்சுருக்க அந்த கேரட்டை வந்து இதோடய சேர்த்துக்கொள்கிறேன். அதோடய ஒரு ஹாஃப் கப் மாதிரி நான் ப்ளம்ஸும் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதோடய சேர்த்து நம்ம மசாலா என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மாதிரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. அதோடய ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மாதிரி கியூமின் பவுடர். இதுக்கான மசாலா இவ்வளோ தான் நம்ம சேர்க்க போகிறது. இதுக்கு அங்கால எந்த ஒரு மசாலாவுமே நம்ம சேர்க்க போகிறது இல்லை. ஸோ இந்த ரைஸுக்கு வந்து நம்ம சேர்க்கக்கூடிய மசாலான்னு பார்த்தீங்கன்னா வந்து pepper powder, chilli powder and cumin powder. இதை மூணையும் தவிர வேறு எந்த ஒரு மசாலாவுமே நம்ம சேர்க்கறது இல்லை. ஸோ இப்போ நம்ம சேர்த்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இந்த கேரட்டும் வந்து கொஞ்சம் நல்லா குக் ஆகினதுக்கு பின்னாடி இதுக்கு நம்ம வந்து வாட்டர் சேர்க்க போகிறோம். வாட்டர் பார்த்தீங்கன்னா வந்து நான் ஒரு டூ கப்ஸ் ரைஸ் எடுத்திருந்தேன் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து வாட்டர்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு த்ரீ கப்ஸ் அளவுக்கு தான் நான் வந்து வாட்டர் சேர்க்குறேன். ஏன்னா சிக்கனும் ஃப்ரை பண்ணியிருக்கிறதுனால சிக்கன்லேருந்து வாட்டர் வாரத்துக்கு சான்ஸ் இல்லாததுனால த்ரீ கப்ஸ் வந்து நல்லாவே போதும். அதோடய ஒரு டூ டீஸ்பூன் மாதிரி சால்ட்டையும் சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ வந்து இந்த வாட்டர் வந்து நல்லா பாயில் ஆகணும். பாயில் ஆனதுக்கு பின்னாடி தான் நம்ம இதுக்கு ரைஸே சேர்க்க போகிறோம். ஸோ பாயில் ஆகிற காட்டி இந்த பேனை கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். வாட்டர் வந்து எப்போ பாயிலாக ஸ்டார்ட் ஆகும் அந்த டைமில் நீங்கள் ரைஸை சேர்த்துக்கொள்ளலாம். ஏன்னா வாட்டர் மிச்ச நேரம் வந்து பாயிலாக விட்டுனீங்கன்னா அந்த வாட்டர் லெவல் வந்து குறைஞ்சிரும். அப்போ நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வாட்டர் கொஞ்சம் சேர்க்கறதுக்கு மாதிரி இருக்கும். ஸோ எப்பயுமே வந்து வாட்டரை வந்து கொஞ்சம் பாயிலாக ஸ்டார்ட் பண்ணுற டைம்லேயே நீங்கள் ஊற வச்சிருந்த ரைஸையும் அதோட சேர்த்துக்கோங்க. ரைஸை சேர்த்ததுக்கு பின்னாடி நீங்கள் கொஞ்சம் ஓவராக மிக்ஸ் பண்ணாமல் இருந்தால் ஓகே. ஏன்னா அது ஆல்ரெடி வந்து கொஞ்சம் வாட்டரில் ஊறின ரைஸ் இல்லையா? ஸோ இந்த மாதிரி நம்ம கூடுதலாக மிக்ஸ் பண்ணினோன்னா அந்த ரைஸும் வந்து கொஞ்சம் உடஞ்சி போயிடும். ஸோ லைட்டாக கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டிங்கனாலே போதும்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் ஹோல் கார்லிக் எடுத்திருக்கேன், முழு கார்லிக் எடுத்திருக்கேன். இந்த கார்லிக்கில் வெளியே இருக்கக்கூடிய அந்த தோல் எல்லாத்தையுமே வந்து கலட்டி எடுத்துட்டு இதை நல்லா ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் மாதிரி நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் இதை சேர்த்துருக்கேன் நான். இந்த டிஷ்ஷில் முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இந்த கார்லிக் தான். ஸோ இந்த கார்லிக்கை வந்து நம்ம இதை ஃபுல் கார்லிக்காகவே தான் சேர்க்கணும். அதோடய ஒரு நாலு சில்லிஸ் மாதிரி சேர்த்துருக்கேன். இந்த சில்லியும் கார்லிக்கையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணும் போது எல்லாம் மிக்ஸ் பண்ணாமல் நம்ம ரைஸ் எல்லாம் போட்டதுக்கு பின்னாடி தான் நம்ம மேலால் அதை வச்சு க்ளோஸ் பண்ணி விடணும். மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் பேனை நல்லா க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி வாட்டர் எல்லாம் ட்ரை ஆகும் வர காட்டியும் வந்து குக் பண்ணி எடுத்திங்கன்னா உங்கள் ரைஸ் பர்ஃபெக்டாக வந்துடும். நான் ஆட் பண்ணிருக்கக்கூடிய அந்த வாட்டரில் என்னோடய ரைஸ் வந்து பர்ஃபெக்டாக வந்திருக்கு. உங்களை பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். ரைஸும் வந்து நல்லா உகுந்த மாதிரி நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இந்த ரைஸை பார்க்கும்போது மசாலாஸுமோ ஸ்பைசஸுமோ எதுவுமே இல்லாததுனால உங்களுக்கு அந்த டேஸ்ட்டும் வந்து எப்படி இருக்குமோ தெரியாத ஒரு கொஷின் மார்க் இருக்கும். பட் நீங்கள் ஒரு டைம் இந்த ரைஸை செஞ்சு பார்த்தீங்கன்னா வந்து இதோட டேஸ்ட் வந்து உங்க நாக்கிலே ஒட்டிக்கும். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டும் அதே மாதிரி நல்ல ஃப்ளேவரான ஒரு ரைஸும் தான். இந்த ரைஸுக்கு நான் இஞ்சி பூண்டு கூட சேர்க்கவே இல்லை. இருந்தாலும் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த முழு கார்லிக் ஃப்ளேவர் வந்து அங்கே ஃபுல்லாகவே கிடச்சிரும். யாருக்கு நீங்கள் இந்த டிஷ்ஷை செஞ்சு கொடுத்தாலுமே உடனே வந்து இது அரப் டிஷ்ஷுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு நல்ல டேஸ்டான ஒரு ரெசிபி தான். ஸோ உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட் வராங்களா இல்லாட்டி ஒரு ஸ்பெஷல் டேயா எதுக்காக இருந்தாலுமே சரி இந்த நீங்கள் டிஷ்ஷை செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு மீலாகவும் இருக்கும். நம்ம இப்போ நிறைய அரப் ரெசிபீஸுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரெஸ்டாரண்ட் எல்லாம் போக தேவையில்லை இல்லையா? ஸோ இந்த மாதிரி எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம். அதை மாதிரி இந்த டிஷ்ஷை வந்து நீங்கள் கட்டாயம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. See you soon with another vlog. Thank you.